அன்பு நேயர்களே, அன்பு வணக்கங்கள். நேயர்களே, கடந்த வீடியோவில் எண் கணிதப்படி பெயர் மாற்றம் செய்வது எப்படி என்று பார்த்தோம். அதற்கான பலன்களையும் விரிவாக பார்த்தோம். இன்று டிஃப்ரெண்டாக ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். எண் கணிதம் மூலம் பெயர் மாற்றம், நிறுவனங்களுக்கு பெயர் மாற்றம் என்றுதான் நாம் பெரும்பாலோர் நினைத்திருந்தோம். அதற்கும் தாண்டி நம்மளோடு அடையாளமாக இருப்பது மொபைல் நம்பர். பாருங்கள் நண்பரே, ஒரு நபரை எந்த மூலையில் இருந்தாலும் தொடர்பு கொள்ள வைப்பதற்கு அடையாளமாக இருப்பது நமது மொபைல் நம்பர். நம்ம பெயர் எப்படி அடையாளமாக இருக்கின்றதோ அதே போல் இந்த மொபைல் எண்களும் அடையாளமாக இருக்கின்றன. இந்த மொபைல் எண்கள் கிரகங்களாக செயல்படுகின்றன. மொபைல் எண்ணில் பத்து எண்கள் வருகின்றது. இந்த மொபைல் எண்ணை நாம் வாங்கும் பொழுது நம்முடைய ஜாதகத்தின் கிரக நிலை எப்படி இருக்கின்றதோ அதுபோலவே மொபைல் நம்பரும் நமக்கு அமைகின்றன. மொபைல் நம்பர் நாம் நல்ல எண்ணாக வாங்கி பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய ஜாதகத்தின் பனிரெண்டு பாவங்களை அழகாக இயக்கலாம். நமக்கு என்ன தேவையோ, உதாரணமாக லக்கணம் என்பது முதல் பாகம். இந்த லக்கணம் செயல்பட்டால்தான் ஜாதகர் ஒரு நல்ல ஒரு அவருக்கு தகுந்த ஒரு மரியாதை, அவர் செய்யும் தொழிலில் அவருக்கு ஒரு திறமையும் உண்டு, பாராட்டுகளும் உண்டு. அவர் எந்த தொழில் செய்தாலும் அதில் ஒரு திறம்பட செயல்படுவார். அப்போ லக்கணம் செயல்பட வேண்டும். தனம், குடும்பம் இது அமைவதற்கு பண வருவாய் பெறுவதற்கு நமக்கு செயல்படக்கூடிய சாதகத்தில் சாதகத்தில் உள்ள பாவகம் இரண்டாம் பாவகம். இந்த இரண்டாம் பாவகம் செயல்படாமல் இருந்தால் பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, அப்படி அந்த பாக்ஸுக்குள்ளே நிறையா இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி ஒவ்வொரு பாகம், ஒன்பதாம் பாகம் ஒரு உதாரணத்துக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது, அஞ்சாம் பாவம் பாவகம் இயங்கினால்தான் நமக்கு ஒரு குலதெய்வ அனுகிரகமே கிடைக்கும். தெய்வ அனுகிரகம் வேண்டுமென்றால் அஞ்சாம் பாகம் இயங்கணும். அதுபோல் நமக்கு ஒரு பாக்கியம் பாக்கியம் வேண்டுமென்றால் ஒன்பதாம் பாகம் இயங்க வேண்டும். ஒன்பதாம் பாவம் அப்போ ஒன்று அஞ்சு ஒம்பது பெரும் பணம், நல்ல லாபஸ்தானத்தை லாபம் அப்படின்னு பார்க்க போனால் பதினோராம் இடம். இப்படி நமக்கு என்ன தேவையோ நப நமது மொபைல் எண்கள் மூலம் நாம் அதை பயன்படுத்தி அந்த பா பாவகத்தை இயக்கலாம். ஒன்றாம் பாவகத்தை இயக்கினால் நமக்கு ஒரு நாம் செய்யும் அனைத்து செயல்களும் திறம்பட செயல்பட முடியும். ஜாதகர் ஒரு நல்ல ஒரு வலிமையான ஒரு மனிதராக இருப்பார். அதே போல் அஞ்சாம் பாவகம் தெய்வ அனுக்கிரகம், ஒன்பதாம் பாவகம் அது நமக்கு ஒரு பாக்கியம் உண்டு. சரி, நாம் எப்படி இந்த நம்பர்களை எடுக்கலாம்? ஒன்றில் இருந்து நூறு வரைக்கும் இருக்கக்கூடிய நம்பர்களில் மொத்தம் நாற்பத்தி அஞ்சு எண்களே நல்ல எண்களாக இருக்கின்றன. இந்த நாற்பத்தி அஞ்சு எண்களை ஒரு மொபைல், ஒரு உதாரணமாக மொபைல் எண்ணில் பத்து எண்கள் இருக்கின்றன. அதில் இரண்டு டிஜிட்டலாக இரண்டு இரண்டு எண்களாக நாம் எடுத்தால் முதல் இரண்டு எண்கள், ஒரு உதாரணமாக ஒரு நம்பர் தொண்ணூற்றி ஒம்பது, நாற்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, எண்பத்தெட்டு, ஐம்பத்தாறு, இப்பத்து எண்கள் வருகின்றன. ஆனால் நாம் எடுப்பது தொண்ணூற்றி ஒன்பது என்பது ஜாதகர்.
நம்முடைய ஜாதகமே இந்த பத்து எண்குள்ள அடங்கிரும். முதல் இரண்டு எண்கள் ஜாதகர், இரண்டாவது வரும் இரண்டு எண்கள் அவருக்கு ஆணாக இருந்தால் கணவர், மனைவி, பெண்ணாக இருந்தால் அவருடைய கணவர். மூன்றாவது இரண்டு எண்கள் அவருடைய தொழிலை காட்டும். நான்காவது இரு எண்கள் அவருடைய சொத்தை காட்டும். ஐந்தாவது இரு எண்கள் அவருடைய குடும்பம் என்ன நிலைமையில் இருக்கின்றன, அவருடைய குடுப்பனை என்ன அப்படின்பதை தெளிவாக காட்டும். இந்த பத்து எண்களை கூட்டி வரும் மொத்த ஏ டோட்டல் இரு எண்கள் வரும். அந்த இரு எண்கள் எந்த எண்ணோ அது அவருடைய குடும்பத்தை காட்டும், அவர் எப்படி இருக்கான்னு காட்டும். நண்பர்களே, மொபைல் எண் மூலம் நமது ஜாதகத்தை மாற்றி அமைக்கலாம். எப்படி ஒருவர் பிறந்த தேதி சரியில்லையோ, அவர் ஜாதகம் சரியில்லை இல்லாமல் இருந்தாலும் கூட நமது மொபைல் எண்கள் சரியான முறையில் அமைத்து நாம் பயன்படுத்தி வருவோமானால் நமக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் பெறலாம். எண்கள் தான் கிரகங்கள். ஒரு உதாரணமாக நம்ம பார்க்க போனால் எண்கள் இல்லாமல் உலகம் இல்லை. ஒன்றிலிருந்து ஒம்பது எண்கள், கிரகங்களும் ஒம்பது கிரகங்கள் தான். ஒன்று என்றால் சூரியன், இரண்டு என்றால் சந்திரன், மூன்று என்றால் குரு, நான்கு என்றால் ராகு, ஐந்து என்றால் புதன், ஆறு என்றால் சுக்கிரன், ஏழு என்றால் கேது, எட்டு என்றால் சனி, ஒம்பது என்றால் செவ்வாய். அப்போ இந்த ஒம்பது எண்களும் கிரகங்களாக செயல்படுகின்றன. நூறு எண்கள், நூறு எண்களில் நாற்பத்தஞ்சு எண்கள் மட்டுமே நல்ல எண்களாக இருக்கின்றன. இந்த நாற்பத்தஞ்சு எண்களில் ரெவண்டு டிஜிட்டலாக ஒரு உதாரணமாக பத்து, பனிரெண்டு, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஒன்று, இப்படி இரண்டு இரண்டு எண்களாக அந்த மொபைல் எண்ணில் பத்து எண்களில் ரெண்டு எண்களாக அஞ்சு ஸ்தானம் அது கூட்டி வந்தால் ஆறாவது ஸ்தானமாக ஒரு கூட்டு எண் வரும். நம்ம சோதிட கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ராசி, பனிரெண்டு கட்டம். இங்கே பத்து நம்பர், டோட்டல் ரெண்டு கூட்டும்போது இரண்டு நம்பர் வரும். இங்கும் பனிரெண்டு எண்கள் வருகின்றன. இந்த பனிரெண்டு எண்கள் தான் அவருடைய ஜாதக ஜாதகமாக செயல்படுகின்றன. ஒரு மனிதன் நல்ல காலங்களில் அவர் ஒரு மொபைல் நம்பர் வாங்கியிருந்தால் அந்த மொபைல் நம்பர் அவருக்கு சாதகமாகவே அமையும். அதேபோல் தீய பலன்கள் நடக்கும் தசை காலங்களில் இவர் ஒரு மொபைல் நட எண் வாங்கியிருந்தால் அந்த ஜாதகத்தில் இவருக்கு என்ன தசை என்ன தீய பலன்கள் இருக்கின்றனோ அது போலவே மொபைல் நம்பர் அமையும். மொபைல் நம்பர் நாம் எடுக்கும் பொழுது நமது ஜாதகம், ஜாதகத்தினுடைய நம்முடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றன, இவர் என்ன லக்கணத்தில் பிறந்திருக்கிறார், என்ன ராசியில் பிறந்திருக்கிறார், லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், ராசியாதிபதி எப்படி இருக்கிறார், இதெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். அதற்கு மேலாக ஒரு ஜாதகருக்கு அதிக நன்மையை மட்டும் செய்யக்கூடிய ஒரே கிரகம் அவருக்கு யோகியாக வரக்கூடியவர். ஒருவருடைய ஜாதகத்தில் யோகியாக வரும் கிரகம் அவருக்கு யோகமான கிரகம், அவருக்கு நன்மை மட்டுமே செய்யும். அதுபோல் அவயோகியாக ஜாதகத்தில் ஒரு கிரகம் வரும். அந்த கிரகம் அவருக்கு தீமையை தான் செய்யும். அப்போ யோகியான கிரகத்தினுடைய எண்கள் நம் மொபைலில் பயன்படுத்துமாறு பார்த்து கொள்ளலாம். அதுபோல் கர்ணநாதன், கர்ணநாதன்னா காரிய சித்தி. ஒரு ஜாதகருக்கு கர்ணநாதன் தான் காரிய சித்தி. இவர் என்ன காரியங்கள் செய்ய ஆரம்பித்தாலும் அந்த காரியத்தை ஜெயம் பண்ணி கொடுக்கக்கூடியவரே கர்ணநாதன் தான். இப்போ அந்த கர்ணநாதன் யார்? இந்த ஜாதகருக்கு கர்ணநாதன் யார், யோகி யார், இவர்களுக்கான நம்பர் என்ன, இதையும் நம்ம அலசி ஆராய்ந்து பார்த்து அந்த மொபைலில் இணைக்க வேண்டும். சரி, அது மட்டுமா, இவர் என்ன திதியில் பிறந்திருக்கிறார், அந்த திதிக்கான கிரகம் என்ன, அதையும் பார்க்க வேண்டும். இவர் ஜாதகத்தில் ஏற்கனவே நான் சொன்னேன், ஒன்று அஞ்சு ஒம்பது. ஒரு மனிதருக்கு இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது இயங்கினாலே ஜாதகம் அவர் வாழ்க்கையில் நல்ல மேன்மையான நிலைக்கு அவர் செல்வார் என்பது உறுதியாக சொல்லலாம். நம்ம ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒம்பது சரியாக இல்லை, இல்லை இதில் ஒரு ஓரிரு பாவங்கள் சரியில்லை என்றால் எந்த பாவகத்தை ஜாதகத்தில் இயக்கணுமோ நம்ம மொபைல் நம்பர் மூலமாக இயக்கலாம். அதுபோல் ஒரு ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்கள், இந்த ஒன்பது கிரகங்கள் எந்தெந்த பாவத்திற்கு வருகின்றதோ அதை தகுந்தாற்போல் நம் நம்பரை எடுத்து இந்த ஜாதகத்தை, நம்முடைய ஜாதகத்தை நல்ல நிலைமையில் நாமளே இயக்கலாம். ஒருவருடைய ஃபோன் நம்பரை பார்த்தாலே அவருடைய ஜாதகத்தை நாம் சொல்லிடலாம். ஒரு உதாரணமாக ஒருவருடைய ஃபோன் நம்பரை பார்த்தால் ஜாதகர் எப்படி இருப்பார், அவர் மனைவி, அவருடைய குழந்தைகள், அவருடைய சொத்து, அவருடைய தொழில், டோட்டல் அவர் குடும்பம் இப்பொழுது எப்படி இருக்கின்றது, ஒரு ஜாதகத்தில் என்ன வருகின்றதோ இது அந்த மொபைல் நம்பர்லேயே நம்ம சொல்லிடலாம். அதுபோல் ஒருவருடைய ஒருவருடைய மொபைல் எண்ணில் ஜீரோ முதல் ஒன்பது எண்கள் வருமாறு நம்ம பார்த்து எடுப்பது மிகவும் சிறந்தது. நான் சொல்லியிருக்கிறேன் இரண்டு இரண்டு டிஜிட்டலாக ஒன்று. ஆனால் ஜீரோ முதல் ஒன்பது வரை நாம் எடுக்கும் பொழுது ஒரு மொபைல் நம்பரில் நம்மளால் எடுக்க முடியாது, அவ்வளோ நம்பரும் எடுக்க முடியாது. இப்போ ஒன்று என்றால் லக்கணம், இரண்டு என்றால் ரெண்டாம் இடம், மூன்று என்றால் மூன்றாம் இடம், நான்கு என்றால் நான்காம் இடம், ஐந்து என்றால் ஐந்தாம் இடம், ஆறு என்றால் ஆறாம் இடம், ஏழு என்றால் ஏழாம் இடம், எட்டு என்றால் எட்டாம் இடம், ஒன்பது என்றால் ஒன்பதாம் இடம். அப்போ நம்ம வந்து இந்த ஒம்பது எண்களும் வர்ற மாதிரி பார்த்து நம்ம எடுக்க வேண்டும்.
சரி, ஒம்பது எண்களும் வர்ற மாதிரியும் பார்க்கணும். மொபைல் எண்ணை ரெவண்டு டிஜிட்டல் நல்ல நம்பராகவும் பார்க்கணும். சரி, அப்படி எப்படி எடுக்க முடியுமா? முடிய கஷ்டம். இரண்டு சிம் கார்டு பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை வரும். இரண்டு சிம் கார்டு எடுத்து தேவையான எண்களை அதில் புகுத்தி நம்முடைய ஜாதகத்துடைய பலன்களை மாற்றி அமைக்க முடியும். மொபைல் எண் மூலம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளை குவிக்கலாம். நல்ல எண்களுடன் பயணிக்கின்றவர் வெற்றியை நோக்கி செல்கின்றார். நல்ல எண்களை பயன்படுத்துவோம். நல்ல மொபைல் நம்பரை நாமளே தேர்ந்தெடுப்போம். இதற்கான ஆலோசனை, சந்தேகங்கள் எது இருந்தாலும் எனது கீழ்கண்ட மொபைல் எண்ணில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, உங்களுக்கு அதற்கான தெளிவான பதிலை நான் தரா தயாராக தரவுள்ளேன். நண்பர்களே, இந்த Engalin Rajyam இந்த சேனலை பார்த்து வரும் நண்பர்கள், உங்களுக்கு ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம். மொபைல் எண் இன்னும் வரக்கூடிய வீடியோவில் வண்டி எண்கள் பேச இருக்கிறேன். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி இந்த வீடியோ இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் மொபைலுக்கு அனுப்புங்கள். உங்களுக்கு இலவசமாக உங்கள் மொபைல் நம்பரின் பலன்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி நண்பர்கள்.